ஆண் குழந்தை பிறந்தால் கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் ஆண்கள் மட்டுமே சாப்பிடும் கறிவிருந்து. ஆடி மாதம் பிறக்கும் முன்னரே அமர்க்களம் படுத்திய அறந்தாங்கி கிடாவெட்டு பூஜை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அரியமரக்காடு கிராமத்தில் குழந்தை முனீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் நடப்பாண்டு பாரம்பரிய முறைப்படி கிடாவெட்டு பூஜை கோயில் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கோயிலில் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தங்களுக்கு ஆண் வாரிசு வேண்டி குழந்தை முனியிடம் நேர்த்திக் கடன் வைத்து கிடா வாங்கி தருவதாக வேண்டி செல்வார்கள். நேர்த்திக் கடன் வைத்து செல்பவர்களுக்கு அடுத்த ஆண்டே ஆண் குழந்தை பாக்கியம் கிடைப்பதால் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் குழந்தை முனீஸ்வரருக்கு பூஜை திருவிழாவின் போது ஆட்டுக்கிடாய் வழங்கி பிரார்த்தனையை நிறைவேற்றுவார்கள். அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற கிடா வெட்டு பூஜை திருவிழாவில் பக்தர்கள் வழங்கிய ஆட்டுக்கிடாய்கள் கோயிலில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட பின் கிடா வெட்டு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து குழந்தை முனீஸ்வரர் கோயில் திடலில் பாகு தட்டில் கறிவிருந்துடன் கூடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பூஜையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். இந்நிலையில் புதிதாக திருமணமான ஆண்கள் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஆண் வாரிசு வேண்டி நேர்த்திக்கடன் வைத்து சென்ற நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
கீழே வந்துருமா?
பூஜை விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு பங்கெடுத்த மெய்யன்பர்கள்.